கேவலம் காசு வாங்கிட்டு குடிக்கும் சோத்துக்கும் காசு வாங்கிட்டு அலையக்கூடிய ஒரு நாய் தான் அந்த முக்தார். நாடார் சமுதாய மக்களுக்காக வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் சிவகாசியில் வந்து கள்ள நோட்டு அச்சடிக்கிறதுக்கும் உணவு கலப்படம் பண்ணுறதெல்லாம் வந்து ஆதரிச்சாங்கன்னு பேசுகிறான். என் நாயை சிவகாசி வந்து ஒரு தொழில் நகரமாக அமைவதற்கு வந்து காமராஜர் காலத்துக்கு முன்பாகவே சமகாலத்திலேயே வந்து ஐயநாடாருங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட வந்து நாடார் குலத்தில் ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் கல்கத்தா பல நாடுகளுக்கு சென்று தொழிலை உருவாக்கி இன்னைக்கு குட்டி ஜப்பான் சொல்லக்கூடிய அளவுக்கு தொழில் வர்த்தகத்தில் ஃபஸ்ட்டு தீப்பெட்டியையும் அடுத்தபடியாக பட்டாசையும் கொண்டு வந்து பல தரப்பட்ட பல லட்சக்கணக்கான மக்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்த ஒரு சமுதாயம்டா நாய்.
மயிரே, அவருக்கு அவரோட ஆட்சி காலத்துல கள்ள நோட்டு அடிச்சு அவரு கொள்ளை அடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவரோட இறந்த போது எத்தனைடா சொத்து வச்சிருந்தாரு அவர் மேல? அவரு அவரு அவரோட பேர்ல என்ன சொத்து இருந்துச்சு? என்னடா இருந்துச்சு மயிறு? பைத்தியகாரத்தனமா கேனத்தனமா நீ எல்லாம் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற மென்டல் நாய கூட்டு வந்து எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறது பத்திரிகையாளர் சந்திப்புல. உன்னை எல்லாம் நம்பி வந்து உட்கார்றாங்க பாடுறா பைத்தியம். உனக்கு என்னடா தெரியும் மயிறு? எப்ப பாரு. சரி, உனக்கு தெம்பு திராணி இருந்தா நீ பொது வெளியில காமராஜரை பத்தி அசிங்கமா பேசி பாடுற பாக்கலாம். உன்னால நீ வெளியே வந்து சமூக ஊடகங்கள்லாம் இல்லாம வெளியே வந்து ஒரு இடத்துல காமராஜரை பத்தி இப்படி ஊழல் பண்ணாருன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டத்தை வழிநடத்தி பாடுற பாக்கலாம்.
நாயே, உன்னை என்ன சொன்னாலும் புரியாடா. எத்தனை மீட்டரா நீ செருப்படி வாங்குவ? ம் ஐயா பெருந்தலைவர் காமராஜரை பத்தி பேசுனதுக்கு நீ மன்னிப்பு கேட்டாகணும். அவர் மாபெரும் தேசிய தலைவர். அதுக்காக அப்புறம் வெளியே நீ வர முடியாது, அதையும் பார்த்துக்க. இப்ப எப்படி வீட்டுல ஒளிஞ்சு கிடக்கிறியோ அதே மாதிரி ஒளிஞ்சுக்க, வெளியே வந்துடாத. வெளியே வந்தேன்னா தமிழ்நாட்டு மக்கள் சாணியை முக்கி செருப்புல கழட்டி உன்னை அடிப்பாங்க, அதையும் பார்த்துக்க. ஏறி நீ அடியை வாங்கியிருக்க.
எல்லாம் புறம்போக்கு பண்ணாட பரதேசி நாய, என் தாத்தன் காமராஜரை பேசுறதுக்கு உனக்கு என்னெல்லாம் அருகதை இருக்குது? ஈன பயிலுலா. ஆ, நீ எந்த கட்சிக்குள்ள மாரடிக்கிற? நீ அந்த கட்சி கொடுக்குற போடுற எலும்பு துண்டுக்காண்டி நீ மாரடிக்கிற எச்ச பையதான் இல்ல. காசு கொடுத்தா என்ன வேலைனாலும் பாப்பியல நீ? ஆ, இவ்வளவு நாள் எங்க புடுங்க முடியும்? இவ்வளவு நாள் புடுங்க முடியும்? இப்போ வந்து தேர்தல் வருது. இப்போ ஒரு குழப்பத்தை ஜாதி முதல்ல எல்லாம் முதல்ல உருவாக்கி விட்டோம்னா அவங்கவுங்க சண்டை போடுவாங்க. அரசியல் எப்படி காய நகர்த்தலாங்கிற ஒரு நகர்வு தானே போய்கிட்டு இருக்கியா?
உண்மையிலே சொல்றேன்டா, நாங்களாம் வந்து கெத்தா சொல்லுவோம். எப்படி நீங்க வந்து அண்ணாந்து கூட பார்க்க முடியாத உயரத்துல இருக்கோம்டா. உழைச்சி எல்லாரும் முன்னேறி இருக்காங்க. இன்னைக்கு வந்து சென்னையா இருக்கட்டும், மும்பையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து இங்க இருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இருந்து போய் உழைச்சி அங்க எனக்கான அடையாளத்தையும் எனக்கான கம்பீரத்தையும் உருவாக்கி ஒரு தமிழனா, ஒரு நாடாரா, ஒரு திருநெல்வேலிக்காரனா, ஒரு தூத்துக்குடிக்காரனா கெத்தா தான்டா இருப்போம். உனக்கு அது வயிறு எரிச்சுன்னா வயிறு எரிஞ்சு சாவுடா.